முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் சாதனைகள் உலக புகழ் பாடும் என்ற திமுக தலைமைக் கழகம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளில் படைத்துள்ள சாதனைகள் உலக புகழ் பாடும் என்று திமுக தலைமைக் கழகம் புகழாரம் சூட்டியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிகார பலத்துடன் பாஜக, பணபலத்துடன் அதிமுக வந்தபோதிலும் அஞ்சாத சிங்கமாய் சீறி எழுந்து மக்களை சந்தித்தார். மக்களை சந்தித்து மக்கள் ஆதரவுடன் தமிழ்நாட்டை காக்க எழுந்தார். தமிழ்நாடு முழுவதும் சென்றார், வென்றார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு நூற்று அறுபத்தைந்து இடங்களை தந்து ஆட்சியை திமுக தலைவர் மு க ஸ்டாலினிடம் ஒப்படைத்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று ஆண்டுகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி நிறைவேற்றியுள்ள திட்டங்கள், படைத்துள்ள சாதனைகள் எண்ணில் அடங்காதவை என்று திமுக தலைமைக் கழகம் தெரிவித்துள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுகின்றனர். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மூலம் முப்பத்து ஓராயிரம் அரசு பள்ளிகளில் பதினேழு லட்சம் மாணவர்கள் பயன்பெறுகிறார்கள். புதுமை பெண் திட்டத்தில் இரண்டு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று பதினாறு கல்லூரி மாணவிகள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்று வருகின்றனர். விடியல் பயணம் திட்டத்தில் மகளிர், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் நானூற்று நாற்பத்தைந்து கோடி முறை பயணம் செய்து மாதந்தோறும் ரூபாய் எண்ணூற்று எண்பத்தி எட்டை சேமிக்கின்றனர். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் ஒரு கோடியே எழுபது லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டத்தில் இரண்டு லட்சம் உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை திமுக தலைமைக் கழகம் பட்டியலிட்டிருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் சாதனைகள் உலக புகழ் பாடும் என்று திமுக தலைமைக் கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் சாதனைகள் உலக புகழ்பாடும் என்ற தலைப்பில் திமுக தலைமைக் கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திராவிட மாடல் ஆட்சி மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்து நான்காம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த தருணத்தில் சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளில் படைத்துள்ள சாதனைகள் உலக புகழ்பாடும் என்று திமுக தலைமைக் கழகம் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிகார பலத்துடன் பாஜக, பணபலத்துடன் அதிமுக வந்தபோதிலும் அஞ்சாத சிங்கமாய் சீறி எழுந்து மக்களை சந்தித்தார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களை சந்தித்து மக்கள் ஆதரவுடன் தமிழ்நாட்டை காக்க எழுந்தார், தமிழ்நாடு முழுவதும் சென்றார், வென்றார் என்று திமுக தலைமைக் கழகம் குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு நூற்று அறுபத்தைந்து இடங்களை தந்து ஆட்சியை திமுக தலைவர் மு க ஸ்டாலினிடம் மக்கள் ஒப்படைத்ததை திமுக தலைமைக் கழகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மூன்றாண்டுகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி நிறைவேற்றியுள்ள திட்டங்கள், படைத்துள்ள சாதனைகள் எண்ணில் அடங்காதவை என்று திமுக தலைமைக் கழகம் தெரிவித்துள்ளது.
கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுகின்றனர். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் மூலம் முப்பத்து ஓராயிரம் அரசு பள்ளிகளில் பதினேழு லட்சம் மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். புதுமை பெண் திட்டத்தில் இரண்டு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று பதினாறு கல்லூரி மாணவிகள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுகின்றனர். விடியல் பயணம் திட்டத்தின் மூலம் மகளிர், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் என நானூற்று நாற்பத்தைந்து கோடி முறை பயணம் செய்து மாதந்தோறும் எண்ணூற்று எண்பத்தி எட்டு ரூபாயை சேமிக்கிறார்கள். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் ஒரு கோடியே எழுபது லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர் என்று திமுக அரசு நிறைவேற்றியுள்ள பல்வேறு திட்டங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டத்தில் இரண்டு லட்சம் உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு எழுபதாயிரம் கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டு பனிரெண்டு லட்சம் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் பயனடைந்திருப்பதும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு இரண்டு லட்சம் இலவச மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு கூடுதலாக இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரத்து முன்னூற்று எண்பத்து நான்கு ஏக்கரில் பயிர் சாகுபடிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஆயிரத்து ஐநூற்று ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்காயிரத்து எண்ணூற்று பன்னிரண்டு கிலோமீட்டர் சாலைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன என்று திமுக தலைமைக் கழகம் தெரிவித்துள்ளது.